India.
India, India, yeah.
தம்பி எப்படி இருக்கு சாப்பாடு? நிறைய பேர் மக்கள் வந்து வழியில காத்து பண்ணிக்கிறோம்.
Biryani, biryani.
Hi guys, Haidari BOC bank பக்கத்தில் இந்தியன் restaurant ஒன்று புதிதாக ஓப்பன் பண்ணியிருந்தோம். இங்கே நிறைய மக்கள் வந்து அவதானிக்க முடிஞ்சது. இந்தியன் சமையலாளர்கள்லாம் rice, கொத்து, briyani சொல்லி சமைச்சு கொண்டிருந்தோம். இந்த காட்சியில் தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். rice போட ஸ்டார்ட் பண்ணிக்கணும். இதுக்கப்புறம் கொத்து briyani யும் போடினோம். எல்லாத்தையும் வீடியோவில் பார்க்கலாம். எல்லாம் புறம் புறமாக வச்சிருக்கு பாருங்க. வெங்காயம், கோவா, பச்சை மிளகாய், ஜல பீன்ஸ், கார்லிக் எல்லாம் அடிச்சு வச்சுக்கிட்டாங்க. கேரட், நல்ல rice வேறு.
एक टेबल है, एक पार्सल है। हाँ, एक पार्सल है, वो अलग है, पहले दिया ना वो अलग है, ये अलग है।
கொத்து போடினோம் பாருங்க, கொத்து.
இதை காலைக்கு என்னென்ன பாருங்க, கார்லிக்கெல்லாம் அடிச்சு வச்சுக்கிட்டா மிக்சியில், வெங்காயம் இதெல்லாம் வெளியிலெல்லாம் வெட்டி வச்சுக்கிட்டா பாருங்க. briyani மேக் பண்ணி கொண்டு இருக்கிறான். அவாயோ
I am fine.
India
India, India, yeah. ये ले.
சரியான பிஸி ஆகிட்டு கடை பாருங்க. முதல் நாளே களை காட்டுது பாருங்க. அவள் எல்லாம் இந்திய சேப்பாக்கெல்லாம் கூடுதல் அன்னைக்கணும் என்ன briyani கூட.
எல்லாருமே இந்தியன் தான் கூட, இந்தியன் உணவகம் தான்.
தம்பி எப்படி இருக்கு சாப்பாடு? நல்லா இருக்கு. நல்லா இருக்கா? என்ன மாதிரி எல்லாம் ஃப்ரெண்ட்ஸாக வந்து சாப்பிட்றீங்களா? எல்லாரும் கைதடி தானோ? எப்படி நீங்கள் சொல்லுங்க, எப்படி இருக்கு? நல்லா இருக்கு சார். என்னென்ன ஆர்டர் பண்ணி நீங்கள்? இப்போ இனி தொடர்ச்சியாக வரலாம், விரும்பி நேரம் வந்து சாப்பிடலாம் என்ன? ஓகே, தேங்க்யூவா. இதில் வர பார்சல்கள் எல்லாம் செய்து செய்து கொடுத்து கொண்டிருக்கணும். உள்ளக்க சமைச்சு இதில் வச்சு தான் கொடுத்து கொண்டிருக்கணும். பாருங்க, ஃபஸ்ட்டே வந்து நிறைய பேர் வந்து சாப்பிடுறாங்க பேர். இப்போ ஆர்டர் பண்ணி போடலாம் நிறைய பேர் இருக்கணும் பேர். இந்த வேறு வந்து ஆர்டர் எடுக்கிறாரு. இந்த வேறு ஆர்டர் பண்ணுறாங்க வேறு. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ரௌட் ஆகிட்டு பாருங்க, லைன் கட்டி நிற்கிறேன். சரியான க்ரௌட் ஆகிட்டு பாருங்க.
எப்படி இருக்குண்ணே briyani?
நல்லா இருக்கு.
என்னென்ன ஆர்டர் பண்ணிருந்தீங்க?
ரெண்டு briyani யும் ஒரு கொத்து முறை rice. யாழ்ப்பாணத்தை விட.
திறமையா இருக்கு. ஓகேண்ணா, thank you.
சரி, அவ்வளோ.
உடனே உடனே செய்து கொடுக்கறதால சரியான க்ரௌட் ஆயிடுது. வெளியில மக்கள் நிற்கணும் பாருங்க. ஆனால் உடனே செய்து செய்து கொடுத்து கொண்டிருக்கணும். கடை வந்து முதல் நாளே வந்து சரியான க்ரௌட் ஆயிடுது பாருங்க. உடனே உடனே செய்து செய்து கொடுக்கணும். அதனால இப்போ போட்டு வைக்காதபடியே கொஞ்சம் க்ரௌட் ஆயிடுது. நிறைய பேர் மக்கள் வந்து வழியில காத்து பண்ணிக்கணும். உடனே உடனே செய்து செய்து கொடுத்து கொண்டிருக்கிறேன். திரும்ப திரும்ப உடனே உடனே வச்சிருக்குவ முடிய முடிய கொடுத்து செய்து கொண்டே இருக்கேன். டோக்கனில் கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுத்து கொண்டிருக்கேன்.
பன்னீர் வேற இருக்கு. வெஜிடபிள் rice இருக்கு. ரெண்டு ரெண்டு நாலு இருக்கு சார். ஒரு பன்னீர், ரெண்டு கொண்டு ஃப்ரீ. பன்னீர் இல்லை, ரெண்டு எடுத்தா ஒன்று தானே. அது மூணு வெஜிடபிள் ஃப்ரைட் rice இருக்கு, ஒரு பன்னீர், நாலு இருக்கு.
ஃப்ரைட் rice வச்சுக்க.
briyani briyani.
மூணு வெஜிடபிள் briyani வச்சிருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இருக்கிற கடவுளுக்கு இல்ல.
<laughs>